இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் இங்கே நடந்து இவ்வளோ பெரிய உயிர் பலி இங்கே நடந்திருக்குனாக்கா தமிழக அரசு என்ன பண்ணிடுச்சு? அதுவும் இது கரூர், உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கரூரில் திமுகவுடைய முதலமைச்சர் வந்துட்டு போய் பேசிட்டு வந்தார். அந்த கூட்டத்தை விட இங்கே பெரிதாக கூட்டம் வரக்கூடாதுன்றதுக்காக இங்கே பர்மிஷன் மறுக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கூட்டத்தை விட பெரும் கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக கூட இவங்க திமுக ஒரு TVK அந்த கூட்டத்தை வர வச்சாங்களான்ற சந்தேகம் கூட இருக்கு. எனவே தப்பு யார் மேலே இருக்குன்னா மக்கள் மேலே தான் இருக்கு. ஏன்னா நீங்கள் சிந்திக்கணுங்க. குழந்தைங்க இல்லாமல் கூட்டு போவீங்க, கர்ப்பிணிங்க இல்லாமல் கூட்டு போவீங்க, வயசானவங்க இல்லாமல் கூட்டு போவீங்க. நாம முதல்ல சிந்திக்கணும். இந்த திமுக என்றாலும் திருடன், திருட்டு திமுக, அந்த திமுக அரசு திருட்டு திமுக அரசு. யாரையுமே அவன் வாழ விட மாட்டான், யாரையும் வளர விட மாட்டான், எல்லாரையுமே அவன் காலு கீழே வைக்கணும்னு நினைக்கிறவன். அது போன்ற நபர்கள்கிட்ட நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கரூரை பொறுத்த வரைக்கும், அதாவது நிகழ்வு நடந்த உடனே ஒரு நபர் கமிஷன் உடனே அமைக்கிறாரு, உடனே கரூர் செந்தில் பாலாஜி அனுப்புறாரு, உடனே அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அனுப்புறாரு, உடனே இவரும் கிளம்பி போறாரு. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு MK Stalin போகவே இல்லை, ஒரு நபர் கமிஷன் அமைக்கவே இல்லை, சிபிஐக்கு மாற்றவே இல்லை. ஆனால் இதுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா இதுலையும் ஏதாவது அரசியல் செய்ய முடியுமா என்பதை ஸ்டாலின் பார்க்குறாரு. அப்போது முழுக்க முழுக்க இது நடக்க போகுது, இது நடக்கும் என்று தெரிந்தே இது போன்ற அறிக்கைகளை இவங்க தயார் செய்து வைத்திருந்தாங்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதை விட முக்கியமாக ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரத்துக்கு 4 மணி நேரம் ஆச்சு Vijay அவர்களுக்கு. எங்கெங்கெல்லாமோ தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் போகிறதுக்கு மட்டும் உடனே அரை மணி நேரம் எப்படி போனார்? அந்த நிகழ்வு நடந்த இடத்துலேருந்து உடனே திருச்சி போகிறாரு, திருச்சியிலேருந்து உடனே பனையூர் வராரு. இது நீங்கள் முதல்லயே பண்ணியிருந்தாக்கா அந்த கூட்டம் கூடியிருக்காதுல்ல. இங்கே நீங்கள் கடகடன்னு பயந்து கொண்டு வீட்டுக்கு போடும் வேகத்தை நீங்கள் அங்கேருந்து வரும்போது காமிச்சிருந்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்காது, நிகழ்ச்சி சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிருப்பீங்க. சாயந்தரம் மட்டும் தான் நிகழ்ச்சி வைக்கணும் என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? ஏன் மதியம் உங்களால் பேச முடியாதா? நீங்கள் என்ன அப்படி சொகுசாக வாழ்ந்து பழகிட்டீங்களா? மதியம் வந்திருந்தாக்கா இவ்வளோ கூட்டம் வந்திருக்காது, 2 மணிக்கு வந்தால் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காது. 6 மணிக்கு நீங்கள் வந்ததுனால தானே காலையிலேருந்து கூட்டம் போட்டுனால தானே இவ்வளோ பிரச்சனை. எனவே இந்த விஷயத்துக்கு திமுக அரசும் Vijay யும் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆக வேண்டும். இதே போல் 1998 ஒரு சம்பவம் நடந்துச்சு. அத்வானி அவர்கள் ரத யாத்திரை வரும்போது அவரை குறிவைத்து குண்டு போட்டாங்க. ஆனாலும் அவர் உடனே ஓடி ஊருக்கு போய் ஒளிஞ்சிக்கல. இங்கிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போனார். அதுதான் மனிதநேயம். அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க தலைவராகத்தான் Vijay இருக்க வேண்டுமே தவிர பயந்தாங்கோலி போல பொட்டைத்தனமாக ஓடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.